அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வசிய முறை ரேபிட் வசிய முறை என்று சொல்லக்கூடிய உடனடியாக பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறையை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வசிய இயந்திரமாக நாம் வரைய போகிறோம். இது உடனடி பலன் தரக்கூடியது. உங்களை விட்டு பிரிந்த நபர், உங்களுக்கு தண்ணி காமிக்கிற நபர், கணவன் மனைவி இடையே பிரச்சனை, அடிக்கடி சண்டை சச்சரவுகள், பிரிஞ்சிருக்காங்க அல்லது ஒற்றுமையாக இருக்கும்போதே அவர்களுக்கு கூட பிரச்சனை அப்படின்னாக்கா இந்த வசிய முறையை கையாளலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொடுக்க போகிற இயந்திரம் ரொம்ப பழமையான ஒரு இயந்திரங்கிறதுனால சுத்தம் மிக மிக அவசியம். இது காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். இப்போது நான் வரைஞ்சி காமிக்க போகிற இயந்திரத்தை நான் வரைகிற மாதிரி நீங்கள் வரையணும். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. பேனா எந்த கலர் பேனாவாக இருந்தாலும் பரவாயில்ல, குறிப்பிட்ட கலர் தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எந்த கலர் பேனா இருக்கோ அந்த கலர் பேனாவை பயன்படுத்துங்க. காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே பண்ணி முடிச்சிருங்க. ஒரு நிமிட வேலை தான், அதுக்கு மேலே ஆகாது. நீங்கள் பிரிஞ்சிருக்கிற நபர் எந்த மனநிலையில் இருந்தாலும் உங்ககிட்ட திரும்ப வந்துடுவாங்க. இது 100% உண்மை. பல பேர் பயன்படுத்தி வெற்றி கண்டிருக்காங்க. நீங்களும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக நான் எந்திரத்தை எப்படி வருதுன்னு நான் காமிச்சிடறேன், அதை பார்த்துக்கோங்க. ஒயிட் கலர் பேப்பரில் எந்த கலர் பேனா வேணாலும் யூஸ் பண்ணலாம். இது முடிஞ்ச அளவுக்கு ரகசியமாக பண்ணுங்கள். 4 பேர் பார்க்குற மாதிரி பண்ணக்கூடாது. நீங்கள் பண்ணதை யாருக்கிட்டையும் சொல்லவே கூடாது. முதல்ல ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இதுக்கு நடுவில் 3 கோடுகள் போடணும். போட்டு இங்கே 3 கோடுகள் வராது, 2 கோடுகள் தான் வரும். நடுவில் 3 கோடுகள், அதுக்கப்புறம் இந்த பக்கம் 2 கோடுகள். 786 அப்படின்னு போடுங்க. நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் முதல்ல நிரப்ப வேண்டிய நம்பர் 2 1 11 12. இங்கே 10 9 8 7 6 போடுங்க. 5 4 3.
நான் எப்படி ஃபில் பண்ணணும் அதே மாதிரி ஃபில் பண்ணணும். உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணக்கூடாது. எந்திரம் வரையும் போது அடித்தல் திருத்தம்லாம் இருக்கக்கூடாது, க்ளீனாக இருக்கணும். அப்படி ஏதாவது திருத்துற மாதிரி நம்பர்ஸ் இருந்ததுனாக்கா அந்த பேப்பரை தூக்கி போட்டு வேறு பேப்பரை பயன்படுத்துங்க. வெறும் white colour plain colour paper தான், ஒயிட் கலரில் பிளெயின் பேப்பர் தான் பயன்படுத்தணும். இப்போ பெயர்கள் வந்து எப்படி எழுதணுன்னாக்கா கீழே இந்த பக்கம் உங்களுடைய பேர், உங்கள் அம்மா பேர் முதல்ல எழுதணும். உங்கள் பேர் எழுதினப்புறம் நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. நீங்கள் விரும்பும் அவருடைய பேர் இந்த பக்கம் வரணும். அவங்க பேர் எழுதிட்டு அவங்க ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டுட்டு அவங்க அம்மா பேர் போடணும். அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. அம்மா பேர் தெரியலனா என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கேட்டுகிட்டே இருக்காங்க. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெகுலராக என்னுடைய சேனலுடைய வீடியோஸ் பார்க்குறவங்க இந்த ஞாபகம் வச்சுக்கோங்க. அம்மா பேர் தெரியணுங்கிற அவசியம் கிடையாது. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இதை மடிச்சிடுங்க. இப்படி சுருட்டணுங்க. மடிச்சணுன்னாக்கா இந்த மாதிரிலாம் இப்படிலாம் மடிக்கக்கூடாது, இப்படிலாம் மடிக்கக்கூடாது, இப்படி சுருட்டணும். சுருட்டிட்டு எந்த பக்கம் வேணும்னாலும் நெருப்பு வைக்கலாம். லைட்டரோ மேட்ச் பாக்ஸோ உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு பற்ற வச்சுருங்க. முழுசாக எரியணும். பாதியில் அணிஞ்சால் கூட ஒன்றும் கவலைப்படாதீங்க, மறுபடியும் எரிக்கலாம். வெளியே பண்ணுறவங்க சாம்பலை இப்படியே போட்டுருங்க. வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க இந்த சாம்பலை ஷிங்க்கு வாஷ் பேஷன் இருக்குது பார்த்தீங்களா, கிச்சன் உள்ள ஷிங்க்கு, பாத்ரூம் உள்ளெல்லாம் போடக்கூடாது. கிச்சன் வாஷ் பேஷனுக்குள்ள சிங்கில் இதை போட்டுருங்க. சாம்பலை போட்டு தண்ணி ஊற்றுருங்க. முடிஞ்ச அளவுக்கு கிச்சன் வாஷ் பேஷன் பக்கத்துலேயே நீங்கள் எரிக்க பாருங்கள். இடம் சுத்தமாக இருக்கணும், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக உறுதியாக தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறைங்க இது. நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். செலவே இல்லாமல் நீங்கள் எளிதாக நீங்கள் விரும்பும் முறை அடையலாம். கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்களுக்காக, உறவினர்களுக்காக, உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது பிரச்சனை இருக்குனாக்கா அவங்களுக்காக, காதலன் காதலிக்காக, பிரிஞ்சிருக்கிறவங்க, ஒன்றா இருக்கும்போது அடிக்கடி சண்டை சச்சரவு போடுறவங்க இதை பண்ணுங்கள். பாதிக்கப்பட்டவங்க பண்ணுங்கள். வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைப்பது உறுதி. ஒரு முறை பண்ணாலே போதுங்க. ஒரே நாளில் நீங்கள் வந்து 2-3 பேருக்கு பண்ணலாமான்னு கேட்குறாங்க, பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. உங்கள் பக்கம் நியாயம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த மாதிரியான வசிய முறைகள்லாம் பலன் தரும். மீண்டும் சக்தி வாய்ந்த ஒரு மற்றொரு வசிய முறையோடு நாம் அடுத்த பதிவில் நாம் சந்திக்கலாம். அதுவரை சேனல்லே இருங்க. நன்றி, வணக்கம்.